ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷனாக பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி தான் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ஒரு சாரி ரேட்டும் பார்க்கல, எந்த மாதிரி ரேட்டு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ பார்த்தவங்க தெரியும் என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1600லேருந்து 3000 முடிய இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரீஸ் தான். அந்த வித் ப்ளவுஸோடு இருக்கும். பார்ட்டி வேறு, ரிசப்ஷனு இந்த மாதிரி எல்லாம் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். இது பார்ட்டி வேறு அந்த மாதிரிலாம் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இந்த ரம்ஜான் வந்துச்சுன்னா நிறைய எடுப்பாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய எடுப்பாங்க. அதுக்காண்டி இந்த ஒர்க் வச்ச சாரி நிறைய இந்த செக்ஷன் ஃபுல்லாக அதாக தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் இந்த செக்ஷனில் வீடியோ நிறையா இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாங்க. ரேட் வந்து தனித்தனி ரேட் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா 3200. நம்ம சொல்ல எப்பயும் சொல்ல தான் இதில் போட்டுருக்க விலை கூட இருக்கும், குறவாகவும் இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்து வாங்குங்கன்னு சொல்லியிருக்கேன் நான். இந்த பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலர்ஸும் 3 கலர்ஸ் 4 கலர்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. நல்லா லேஸ் வச்சுருப்பாங்க, அந்த ஒர்க் வச்சுருப்பாங்க. அந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக ஒர்க் வரும். இடுப்பு முட்டி முடியும் ஒரு டிசைன் வரும். முட்டிக்கு மேலே டிசைன் வராது. ஏன்னா கிப்பில் சொருகிற பக்கம்லாம் ப்ளெயினாக தான் இருக்கும். அந்த முந்தியில் இருக்கும் டிசைனு. ப்ளவுஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கைக்கெல்லாம் டிசைன் வந்துடும். ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அழகான கலர்ஸில் இருக்கிறது. நைட் டைமில் கட்டிட்டு போனீங்க வச்சிங்களேன் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பேஸ்டல் கலர்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா ரம்ஜான் நிறைய இந்த மாதிரி கலெக்ஷன் எடுப்பாங்க. வேறு லெவல் சொல்லலாம். அழகான கலெக்ஷன் தான் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வரமே எப்பயும் சொல்லதான் வாங்கிட்டு வாங்க சொல்லுவேன். தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தான். ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா, ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். ஒரு சாட்டர்டே சண்டே நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடி எல்லாரோட கலெக்ஷனும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இங்கே ஒர்க் வச்சு நிறைய ஹேங் பண்ணிகிட்ருக்காங்க பார்த்தீங்களா. எல்லாமே செக் பண்ணி தான் வச்சுருக்காங்க. பார்ட்டி வேர்னு சொல்லிட்டு இருந்தால் நீங்கள் பார்க்குறப்ப எடுத்து விரித்து காட்டுவாங்க, வச்சு பார்ப்பாங்களா, அந்த மாதிரிலாம் இருக்குது. க்ரே கலர்லேருந்து லைட்டு கலர் ஃபுல்லாக இருக்குது பாருங்க, டார்க் கலர் இருக்குது. நிறைய டிசைன் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதேமாதிரி ஆஃபர் ரேட்டு தான் எப்பயுமே உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா ஹோல்சேல் ரேட்னால அந்த ரேட்டில் கிடைக்கிது. ஆடியில் மட்டும் ஆஃபரில் எப்பயுமே எங்கள் ஆஃபர் தான். ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். தனித்தனி ரேட் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. சரியா, 950லேருந்தே ரேட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 950, 1000, 1200, 1250, 1300, 1350, 1400, 1450, 1500, 1550 அந்த மாதிரி ரேஞ்ச் எல்லாமே இருக்குது சாரி. அதை நீங்கள் இதுலேயே அடுக்கி வச்சுருப்பாங்க, பார்க்கலாம். இப்போ காட்டுவாங்க. நான் முதலே அந்த ரேட்டெல்லாம் எழுதி வச்சதை இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன். அவ்வளோ ரேட்டும் டக்கு டக்குன்னு படிக்க முடியாதவங்களே வீடியோ போயிடும்.
ஏன்னா இந்த ரேட்டில் ஃபுல்லாமே உங்களுக்கு சாரி இருக்காங்க, நம்பர் எழுதியே போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க்னால் சாரிலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க நார்த் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபுல் மேக்கப்பு, ஃபுல் லிப்ஸ்டிக்கு, இந்த ஒர்க் வச்ச சாரி தான் கட்டுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெட்டு தான். ஏன்னா ரெட்டு செப்பல், ரெட்டு லிப்ஸ்டிக்கு, நான் நார்த்துலேருந்துலாம் தெரியும் ரெட்டு கலர் தான் எல்லாம் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். இந்த போட்டிருக்க பார்த்தியா ரேட்டு, நான் சொன்ன ரேட்டெலாம் வரிசையாக இருக்கும். இது நீங்களும் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ரேட்டு பார்த்துக்குங்க. ஓ இந்த லைனில் இருக்கா, ஸ்லோ பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பாருங்கள். ஓ இந்த டிசைன் வருதா, இது இந்த ரேட்டில் கொடுக்குறாங்க, இந்த ரேட்டில் கொடுக்குறாங்க, ஒரு ஐடியா கிடச்சிக்கிறோம் உங்களுக்கு. அதனால தான் ஃபஸ்ட்டே ரேட்டெலாம் சொன்னேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாரணாசி காட்டன் சாரீங்க தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 350லேருந்து 750 முடிய இருக்குது. நீங்கள் எப்பயும் போல் எடுத்து பாருங்கள், அப்போ தான் தெரியும். அதில் போட்டிருக்க காட்டிலும் விலை கூடயும் குறைவாகவும் இருக்கும். இது ஃபுல்லாக அந்த கலெக்ஷன் தான். ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்தால் எல்லா சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks guys. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அடுக்கிக்கேன் சார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு வாரணாசிலே காட்டன் சாரீ தான். ஆனால் பாருங்கள் நிறைய குண்டு குண்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸ்லிம்மாக இருக்காங்க கட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சொல்லலாம். நம்ம மாதிரி வெயிட்டாக இருக்குன்னா கட்ட முடியாது, அப்படி இருக்கும். கலர்ஸ் நிறைய இருக்குது, நல்லா இட்லி மாதிரி இருக்கும் துணி, பார்த்தா உங்களுக்கே தெரியும். நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் தெரியும், பியூட்டி டிப்ஸ் போட்டிருப்போம், விலாக்ஸ் எல்லாம் போட்டிருப்போம், எங்கெங்கே ஹோட்டல்னு சொல்லி போட்டிருப்போம். நெக்ஸ்ட் வேளாங்கண்ணி போனது, மதுரையில் ஸ்டே பண்ணுற ஹோட்டலு, ஹேர் க்ரோ ஆகக்கூடிய ஆயில் எப்படி வீட்டிலே ரெடி பண்ணுற சொல்லி போட்டிருப்பேன் நான். ஒன் டே பிம்பிள் க்யூர்ஸ், இந்த மாதிரி நிறையா இருக்குது. ப்ளேலிஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதை எடுத்துக்கோங்க. அவ்வளோ அழகான இது டிப்ஸ் எல்லாம் இருக்குது. குக்கிங்லேருந்து எல்லாமே இருக்குது, உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ப்ளேலிஸ்ட் செக் பண்ண தெரியும். இப்போ லேட்டஸ்ட்டாக தான் நம்ம சாரி கலெக்ஷன்லாம் போட்டுட்ருக்கோம். அதுக்கு முதல்ல பிளாக்ஸ் நிறைய போட்டிருக்கோம். இன்றைக்கி சாரி கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறாங்க, மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் சொன்ன ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.